பஸ்பதியோட பூர்வீக சத்து ஊர்ல இருக்கோ இல்லையோ அத கேப்சர் பண்றதுக்கு கேஸ் போட முடிவு பண்ணிருக்காங்க அந்த கேஸ் நான் தான் எடுக்க போறேன் அப்படியா நல்லா யோசிச்சு தானே இந்த முடிவு எடுத்திருக்கீங்க ஏன்னா நீங்க கேஸ் போட சொல்றது அழகுநாச்சியார் பேர்ல யார் அவங்க ஆயிரம் ஏக்கர் நிலத்தை ஐயாயிரம் ஏக்கர் ஆக்கி நாலு போக நஞ்ச பஞ்சியோட யானை கட்டி போரடிச்சிட்டு இருக்காங்க அவங்க பேர்ல கேஸ் போட சொல்றீங்க பாத்துக்குங்க இது பாருங்க சார் சந்தேகம் சாட்சிக்கு இருக்கலாம் வாதாடுற வக்கீலுக்கு இருக்க கூடாது நல்லா சொல்லுமா இந்த பாருங்க வக்கீல் சார் டேஸ் கொடுத்தது நாங்க பீஸ் கொடுக்க போறது நாங்க வாதாட போறது மட்டும் தான் நீங்க அது எங்களுக்காக நாச்சியம்மாவுக்காக இல்ல இதை மனசுல வச்சுக்கிட்டு வாதாடுங்க ஓஹோ ஆனது ஆகட்டும் குட்டியை கொழுப்புனா தான் மீன் பிடிக்க முடியும் நீங்க நோட்டீஸ் அனுப்புங்க ஆக வேண்டியதை நாங்க பார்த்துக்கிறோம் மொத்த பாலத்தை சார்ந்த அழகு நாச்சியாராகிய தங்கள் மீது அதே ஊரை சார்ந்த மிராசுதார் வள்ளல் அமரர் அண்ணாமலையின் ஒரே வாரிசான பசுபதி என்கிற எனது கட்சிக்காரரின் உரிமைக்கு உட்பட்ட அனைத்து சொத்துகளையும் அவரது அனுமதியின்றி அத்துமீறி ஆக்கிரமித்து அனுபவித்து வருகிறீர்கள் அவருக்கு சொந்தமான சொத்துக்களை சட்டபூர்வமாக சமர்ப்பிக்கும் பொருட்டும் நோட்டீஸ் கண்டும் சட்டத்திற்கு புறம்பாக செயல்பட்டால் உடனடி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் நோட்டீஸ் கண்ட பதினைந்து நாட்களுக்குள் தங்கள் பதிலை தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் இதன் மூலம் தெரிவிக்கப்படுகிறது நோட்டீஸ்ல இருக்கிற தகவல் அவ்வளவுதான் தங்கச்சி அதெல்லாம் பெருசா எடுத்துக்கிற அளவுக்கு ஒண்ணும் இல்ல ஓடி பண்ணவே தான் உயிரோட இருக்கேங்கிறத இந்த நோட்டீஸ் அனுப்பி நமக்கு ஞாபகப்படுத்திருக்கான் அவன் தான் நமக்கு முக்கியமே தவிர இந்த நோட்டீஸ் இல்ல தங்கச்சி அவனுக்கு எதுக்கு நம்ம பதில் அனுப்பணும் குடு கீழ்ச்சி போட்டுறேன் இந்த சொத்து பத்தெல்லாம் யாருக்கு வேணும் எல்லாத்தையும் அவனை எடுத்துக்கணும் ஆனா அதுக்கு முன்னாடி அவனை நான் பழி வாங்கணும் நீங்க எல்லாத்தையும் மறந்துருக்கலாம் என்னால இன்னும் அதை மறக்க முடியல அவனை என் வயிற்றுல சுமந்த பிள்ளையாத்தான் நினைச்சேன் தாய்க்கு தாயா நீ அவனை பாத்துக்கணும்னு அவர் சொன்னாரு ஆனா அவனே என் தாலிய பறிச்சிட்டான் அதை எப்படி என்னால மறக்க முடியும் மன்னிக்க முடியும் பழசெல்லாம் எதுக்கு தங்கச்சி நினைக்க நினைக்க வேதனை தான் மிஞ்சு இந்த கட்ட உசுரோட இருக்கிற வரைக்கும் அந்த நெருப்பு அழியாது பெத்த தகுப்பன்னு கூட பார்க்காம அவர் நெருப்புல தள்ளிட்டு ஓடனானே அவர் கத்துனதும் கதர்னதும் இன்னோ என் கண்டுக்குள்ளேயே நிக்குது எப்படிப்பட்டவனுக்காக என்கிட்ட அப்படி ஒரு சத்தியம் பண்ண சொன்னீங்க அழகு நீ எனக்கு ஒரு சத்தியம் பண்ணி கொடுக்கணும் ஏன் பிள்ளைகளை தவிர இந்த குடும்பத்துக்கு இன்னொரு வாரிசு வரக்கூடாது அவங்களோட தான் நான் இப்படி ஒரு சத்தியம் கேட்கிறேன் அப்போ ஏன் எதிர்காலம் நான் இருக்கேன் இனிமே எனக்கும் என் பிள்ளைகளுக்கும் நீ மட்டும்தான் சத்தியம் கூட இந்த ஒன்னும் பயப்படுற மாதிரி இல்ல எல்லாம் நல்ல விஷயம் அம்மா முழுகாம இருக்காங்க சொல்லுது உண்மையா கேக்குறேன் இல்ல சொல்லு உன் மேல நான் எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தேன் எல்லாத்தையும் பொய்யாக்கிட்டே உனக்கு நல்லா தெரியும் என் குழந்தைகளுக்காக தான் அந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டேன் அவங்களை தவிர வேற வாரிசு இந்த வீட்டுக்கு வரக்கூடாதுங்கிறது உனக்கு தெரியும் அன்னைக்கு நான் கேட்டதுக்கு சரின்னு தானே சொன்னேன் சத்தியம் கூட பண்ணி கொடுத்தியே அந்த சத்தியம் அப்ப எங்க போச்சு உன் மனசுல எவ்வளவு அழுத்தம் இருந்திருந்தா இவ்வளவு நாள் எங்கிட்டே மூடி பறச்சிருப்பேன் எனக்கு எல்லாம் புரிஞ்சு போச்சு அதுதான்

அது ஒருத்தர் சம்பந்தப்பட்டதை காப்பாத்தலாம் ஆனா நீங்க வாங்குன சத்தியம் எனக்கு மட்டும் இல்ல உங்களுக்கும் சேரும் அது காப்பாத்த வேண்டியது நான் மட்டும் இல்ல நீங்களும் தான் நீங்க அத காப்பாத்துறீங்களா என்ன சொன்னீங்க உங்க புள்ளைய நடு தெருல நிக்க வச்சுட்டு என் வாரிசுக்கு உரிமை கொண்டாடுவேனா அந்த எண்ணம் இதுவரைக்கும் எனக்கு இல்ல ஆனா இப்போ நீங்க சொன்னீங்களே அதுக்கப்புறம் தான் எனக்கு தோணுது நீங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டது உங்க புள்ளைகளுக்காக மட்டும் இல்ல உங்க ஆசைகளை தேத்துக்குறதுக்காக ஒரு பொம்பளை தேவைப்பட்டுச்சு பொண்டாட்டிங்கிற பேர்ல என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க வார்த்தைக்கு வைத்திரம் வளர்ந்த கருவை கூட அழிச்சு யார் மேல அவர் உயிரையே வச்சிருந்தாரோ அவனே அவருடைய உயிரை அழுத்திட்டான் எத்தனை நாள் ஆனாலும் சரி அவனை பழி வாங்கணும் தான் அவர் இறந்த இடத்துக்கு போய் இந்த பூவியும் பொட்டியும் தூக்கி எறியணும்னு வைராக்கியத்தோட இருந்தேன் நான் நினைச்சது இருபத்தி ரெண்டு வருஷம் கழிச்சு நடக்க போத இனி அவனை விட மாட்டேன் அப்படின்னா பட்டணத்துக்கு போக எல்லா ஏற்பாடும் பண்ணுங்க இருபத்தி ரெண்டு வருஷம் என் புருஷனை கொண்ட உன்ன பழி வாங்காம விட மாட்டேன் அதே இருபத்தி ரெண்டு வருஷம் எங்க அப்பாவை கொண்டது யாருன்னு கண்டுபிடிக்காம நானும் விட மாட்டேன்

ஏங்க போலீஸ் கோட் வாசல நின்று கத்த விட்டுட்டு இருக்கீங்க போறவரனை கடிச்சு என்ன பண்றது இந்த பைத்தியத்தை அள்ளி போட்டு போங்க பைத்தியமா கன்ஃபார்மே பண்ணிட்டாயா வாங்க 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 என்ன உங்க வீட்டுல இருந்து உங்களே வரவேற்கன்னு பாக்குறீங்களா ஓ தங்கச்சி பட்டணத்துல நாம தங்கறதுக்கு ஒரு பெரிய வீடு வேணும்னு வைக்கல்ட்ட கேட்டிருந்தேன் இவர் மூலியமா அதை ஏற்பாடு பண்ணிருக்காரு போல இருக்கு வாங்க உங்க மேல கேஸ் போட்டிருக்கானே பசுபதி அம்மா ஒரு பொண்ணை காதலிக்கிறான் அப்ப வேற யாரும் இல்ல நான் கெட்டிக்க வேண்டிய பொண்ணு நான் கெட்டிக்க வேண்டிய பொண்ணு அவன் காதலிக்கிறதுனால அவன் எனக்கு எதிரி உங்க மேல கேஸ் போட்டதுனால அவன் உங்களுக்கு எதிரி எதிரிக்கு எதிரி நண்பன் இல்லையா தான் எல்லாரும் சேர்ந்து ஒரு கூட்டணி வச்சுக்கலாம்னு போகலாம் தங்க சொல்லிக்கிட்டே இருக்கேன் ஃபீலிங் இல்லாம போறாங்க வர வர குருவிங்க சொல்ல தாங்க முடியல அம்மா சாப்பாடு கொடுத்து தூங்குவீங்க புது இடம் பத்திரமா பாத்துக்கோங்க சரிங்க மாமா

இருபத்தி ரெண்டு வருஷமா ஏன் ஊரே ஒண்ணு சேர்ந்த கொலகார்டாத்தேட்டு அவனை விடமாட்டேன். நான் அனுபவிச்ச வேதனை அவனும் அனுபவிக்கணும் அனுபவிக்க வைக்கிறேன்